அமைச்சர் செந்தில் பாலாஜி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் பணி நியமனத்தில் முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. தெய்வ சகாயம் என்பவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் அப்போது அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியின் பெயர் இடம்பெறவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதன் அடிப்படையில் செந்தில் பாலாஜி, அவரது சகோதரர் அசோக்குமார் உள்பட நாற்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறை பண மோசடி வழக்கு பதிவு செய்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சம்மன் அனுப்பியது. அந்த சம்மனை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டது. இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததும் செந்தில் பாலாஜி மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சரானார். அப்போது அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் சிறப்பு புலனாய்வு விசாரணை தேவை என்று கோரியது. செந்தில் பாலாஜி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தன் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டார். உச்சநீதிமன்றம் இந்த வழக்குகளை இரண்டு மாதத்திற்குள் விசாரித்து முடிக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் உத்தரவிட்டது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் செந்தில் பாலாஜி வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மறுநாள் ஜூன் பதினான்கில் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைதான செந்தில் பாலாஜிக்கு சில நாட்களிலேயே நெஞ்சுவலி காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபடியே மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தார். ஜாமீன் கேட்டு சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் நீதிமன்றம் ஜாமீன் அளிக்க மறுத்து ஐந்து முறை அவருடைய ஜாமீன் மனுவை ரத்து செய்துள்ளது. அதே நேரத்தில் இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு இதுவரை முப்பத்தி ஒன்பது முறை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி தரப்பில் வாதிடுகையில் தனக்கு அமலாக்கத்துறை வழங்கிய வங்கி ஆவணங்கள் ஒரு மாதிரியாகவும் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த வங்கி ஆவணங்கள் வேறு மாதிரியாகவும் இருப்பதாக சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் தனியாக ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து வங்கி ஆவணங்களை பெற்றுக்கொள்ள கடந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி நேரில் ஆஜரானார். சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் ஜாமீன் மறுக்கப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்த செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மே பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு வந்தது. செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் வெள்ளிக்கிழமையுடன் முடிவடைந்தது. இந்நிலையில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி புழல் சிறையில் இருந்து காணொலி மூலம் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன் வெள்ளிக்கிழமை ஜூன் பதினான்காம் தேதி ஆஜர்படுத்தப்பட்டார். செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எம் கௌதமன் அமலாக்கத்துறையால் தங்களுக்கு வழங்கப்பட்ட ஆவணங்களில் ஒரு சில ஆவணங்கள் திருத்தப்பட்டுள்ளன என குற்றம் சாட்டினார். அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான சிறப்பு வழக்கறிஞர் என் ரமேஷ் இந்த வழக்கில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யும் நிலையில் குற்ற விசாரணை முறை சட்டம் பிரிவு தொண்ணூத்தி ஒன்றின் பிரகாரம் வழக்கு தொடர்பான ஆவணங்களை வழங்கக் கோரி மனுக்களை தாக்கல் செய்ய முடியாது என்பதால் இந்த மனுக்கள் விசாரணைக்கு உகந்தது அல்ல.
எனவே இந்த மனுக்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என வாதிட்டார். இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி எஸ் அல்லி இந்த வழக்கு தொடர்பான வங்கி ஆவணங்கள் மற்றும் தனியார் வங்கி அதிகாரிகளின் விவரங்களை வழங்க கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு ஜூன் பத்தொன்பதாம் தேதியன்று உத்தரவு பிறப்பிக்கப்படும் என நீதிபதி அல்லி அறிவித்துள்ளார். புழல் சிறையில் உள்ள செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலை ஜூன் பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டித்து அவர் உத்தரவிட்டுள்ளார்.